அனைவருக்கும் வணக்கம். இன்று 12ஆம் வகுப்பு கணித பாடத்தில் எடுத்துக்காட்டு 9.10 பார்க்க போகிறோம்பா. Integral 1 to 2 x divided x plus 1 into x plus 2. சரிங்களா? பகுதி வந்து எப்படி கொடுத்துருக்காங்கன்னா மல்டிப்ளைல கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அந்த பகுதி வந்து மல்டிப்ளை கொடுத்ததில் பகுதி வந்து பின்னங்களாக மாற்றுறோம், பகுதி பின்னங்களாக மாற்றுறோம். மாற்றிடலாமாப்பா? பாருங்கள், இப்போ என்னன்றோம், I equal to integral 1 to 2 x x plus 1 into x plus 2 into dx. ஓகேப்பா? இதெல்லாம் பண்ணுறோம், பகுதி பின்னங்களாக பிரிச்சிடுறோம். பகுதி பின்னங்களாக பிரித்தல். ஓகேவா? X by x plus 1 into x plus 2, a by x plus 1 plus b by x plus 2. புரியுதாங்க? X by x plus 1 into x plus 2 equal to denominator equal இல்லை, நம்ம கிளாஸ் பண்ணலாமா? A into x plus 2 plus b into x plus 1 divided x plus 1 into x plus 2. ஓகேப்பா? இந்த ரெண்டு டினாமினேட்டர் ஈக்குவல் கேன்சல் ஆகிடுமா? கேன்சல் நிற்கும். X equal to a into x plus 2 in plus b into x plus 1. ஓகேடாம்மா? இப்போ நம்ம ஒரு ஏவோட வேல்யூ கண்டுபிடிச்சலாமா? பாருங்கள், என்ன பண்ணுறோம், எக்ஸுக்கு வந்து -1 கொடுக்குறேன். இப்போ என்ன வரும்? -1 equal to a -1 plus 2 plus b வந்து என்ன வரும்? -1 plus 1. அப்போ 0 ஆகிடுமா? அப்போ என்ன வரும்? 2ல் 1 போனால் 1. ஏ அப்போ வந்து -1 equal to ஏ. ஓகேடாம்மா? அடுத்து நம்ம போகிறோம், எக்ஸுக்கு வந்து -2 கொடுக்குறோம்டாம்மா. அப்போ தான் பி கிடச்சிரும். இப்போ -2 equal to a into -2 plus 2 plus b into -2 plus 1 -2. ஓகேடாம்மா? இது 0 ஆகிடும். -2ல் 1 பண்ணணும் வரும் -1. அந்த -1 இன்ட்டு பி போது -b. அப்போ பி பி கேன்சல், இந்த மைனஸ் மைனஸ் கேன்சல் ஆகிடும். அப்போ பியோட வேல்யூ என்ன இருக்கும்? 2. ஓகேடாம்மா? சொல்லலாமா? பாருங்க, ஏ என்ன சொல்கிறாங்க? ஏ வந்து என்ன சொல்கிறாங்க? எக்ஸ் ப்ளஸ், அப்போ ஏவோட வேல்யூ என்னது நம்ம கண்டுபிடிச்சோம் இல்லையா? -1 minus 1 by x plus 1 plus 2 by x plus 2. ஓகேப்பா? இன்டர்வல்லாம் கொடுத்துருக்காங்க. 1 to 2 into dx into dx. வெளியே எடுத்துடுறேன். மைனஸ் என்ன இருக்கும்? லாக் ஆஃப் எக்ஸ் ப்ளஸ் 1. ஓகேலாம்மா? ப்ளஸ் ரெண்டை வெளியே எதுனா இருக்கும்? Log of x plus 2. இதெல்லாம் இருக்கும் 1 to 2, 1 to 2. புரியுறம்மா? என்ன பண்ணுறோம்? இந்த ப்ளஸ் முன்னாடி போட்டுருமாம்மா? பாருங்க, 2 log of x plus 2 முன்னாடி போட்டேன். இந்த மைனஸ் இருக்கிறதால மைனஸ் போட்டுட்டு லாக் ஆஃப் எக்ஸ் ப்ளஸ் 1டாமா. இன்டர் என்ன இருக்குது? 1 to 2, 1 to 2. சரியாம்மா? அப்ளை பண்ணலாமா? ரெண்டு போடலாமாப்பா? இப்போது 2 into log of 2 plus 2 minus log of என்ன வரும்? 2 plus 1 minus log of, sorry, 2 into log of என்ன வரும்? 1 plus 2 minus log of 1 plus 1. ஓகேலாம்மா? பாருங்க, என்ன வரும்? 2 log of 4 minus log of என்ன வரும்? 3. ஓகேலாம்மா? அடுத்து அங்கே என்ன வரும்? Minus 2 into log of 3 minus log of 2, log of 2. ஓகேலாம்மா? நான் சொல்லியிருக்கேன், டிவைட் சொல்லியிருக்கீங்க, ஃபார்முலா சொல்லியிருக்கீங்க இல்லையா? Therefore log of a minus log of b equal to log of a by b அப்படின்னு ஃபார்முலா வந்து பவர் கொடுத்துடலாமா? அப்போ என்ன வரும்? Log of 4 power 2 minus log of 3. ஓகேலாமா? Minus log of 3 power 2 minus log of 2, log of 2. ஓகேலாமா? இப்போ log of 16 minus log of 3 minus log of 9 minus log of 2. ஓகேலாமா? இப்போ அந்த ஃபார்முலா போட்டுடலாமா? Log of 16 by 3 minus log of 9 by 2 Log of 16/3 divided, ஓகேவா, 9/2. என்ன சொல்லலாம்? லாக் ஆஃப் 16/3 இன்ட்டு என்ன வரும்? 2/9. 2/9 ரெசிப்ரோக்கலாக மாறிடும். அப்போது லாக் ஆஃப் 32/27 யாருப்பா? ஐ. புரிஞ்சுதலாமா? நன்றிம்மா.